வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ஆகஸ்ட் முதல் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்ய உள்ளதாக தகவல். பதினேழு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக தொடரப்பட்ட வழக்கில் எடியூரப்பாவுக்கு பிடிவாரண்ட். தேவைப்பட்டால் எடியூரப்பா கைது செய்யப்படுவார் என தகவல். டாலரில் மட்டுமே கச்சா எண்ணெயை விற்று வந்த சவுதி அரேபிய அரசு இனி மற்ற கரன்சிகளிலும் விற்க முடிவு. அமெரிக்காவுடன் மேற்கொண்ட எண்பது ஆண்டுகால ஒப்பந்தம் காலாவதியான நிலையில் அறிவிப்பு. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி ஒன்பது சதவிகிதம் உயர்வு. ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் உயர்த்தி வழங்குவதற்கான அரசாணையை வெளியிட்டது தமிழக அரசு. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்து கொச்சி விமான நிலையம் கொண்டு வரப்பட்ட உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைப்பு. உடல்களை பார்த்து கதறி அழுத உறவினர்கள். பெங்களூரில் உள்ள ஆயிரத்தி இருநூறு பூங்காக்கள் தினமும் காலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரையும் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். இந்நிலையில் தற்போது பெங்களூருவில் உள்ள அனைத்து பூங்காக்களும் காலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை திறந்திருக்கும் என துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அறிவித்துள்ளார். தாய்லாந்தில் முப்பத்தி ஆறு வயதான ஜம்ஜூரி என்ற ஆசிய யானை வியக்க வைக்கும் முறையில் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்துள்ளது. முதலாவதாக எண்பது கிலோகிராம் எடையுள்ள ஆண் யானையை ஈன்றுள்ளது. பதினெட்டு நிமிடங்களுக்கு பிறகு அறுபது கிலோகிராம் எடையுள்ள பெண் யானையை ஈன்றுள்ளது. இப்படி யானை இரட்டை குட்டிகளை ஈனுவது மிகவும் அரிதானது என்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னையில் இயங்கி வரும் அம்மா உணவகங்களை புதுப்பொலிவாக்கி ருசியான புதிய உணவுகளை வழங்க மாநகராட்சி திட்டம். சுமார் ஐந்து கோடி ரூபாய் செலவில் கட்டமைப்பை மேம்படுத்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தகவல். முன்னூற்றி தொன்னூற்றி ஒரு அம்மா உணவகங்களில் பழுதான சமையலறை பொருட்களை மாற்றி சீரமைப்பு பணிகள் துவக்கப்பட உள்ளதாக தகவல். டியூவல் சிம் பயன்படுத்தும் போன்களில் செயலற்று அல்லது குறைவான பயன்பாடு செய்யப்படும் சிம் கார்டுகளுக்கு கட்டணம் வசூலிக்க முடிவு செய்துள்ளதாக வெளியான தகவலுக்கு டிஆர்ஏஐ மறுப்பு தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.